செழித்த என் தமிழே ஒளியே வாழி.
டெல்லியில் ஆட்சியை கைப்பற்றும் பாஜக, கோட்டை விட்ட ஆம் ஆத்மி பார்ட்டி. தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு வெளியாயிருக்குது. அந்த கருத்து கணிப்புல பல ஆய்வு நிறுவனங்கள் பாஜகவுக்கு பெரும்பான்மை கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சில நிறுவனங்களை பொறுத்த வரைக்கும் டெல்லியில ஆம் ஆத்மி பார்ட்டிக்கும் பாஜகவுக்கும் சமபலம், அதனால ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் இழுபறியாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. சரி, டெல்லியில ஆட்சி அமைக்க போறது பாஜகவா இல்லை இழுபறியாக இருக்குமா? விரிவா பார்த்துடலாமா? தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு என்பது இப்போது மக்களுக்கு நம்பிக்கையற்றதாக போய்விட்டது. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு சரியாக அமைவது கிடையாது. மக்கள் ஒரு தீர்ப்பு தராங்க, ஆய்வு நிறுவனங்கள் தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு என்று சொல்லிட்டு அவங்க ஒரு ரிசல்ட்டை தராங்க. அதனால மக்கள் தருகின்ற ரிசல்ட்டுக்கும் ஊடகங்கள் தருகின்ற ரிசல்ட்டுக்கும் ஒத்து போறது கிடையாது. அதனால தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு என்பது அவநம்பிக்கையை தான் தந்திருக்கிறது. மகாராஷ்டிராவில் காங்கிரஸ் கூட்டணியானது பெருசா வெற்றி பெறப்போகுது அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா நாடாளுமன்ற தேர்தலில் மகாராஷ்டிராவில் காங்கிரஸ் கூட்டணியானது பெருசா வெற்றி பெற்றது. தேர்தல் முடிந்து ஒரு ரெண்டு மாதத்துக்குள்ளாகவே வந்து மகாராஷ்டிரா தேர்தல் வருவதனால அது அப்படியே பிரதிபலிக்கும் அப்படின்னு நினைச்சாங்க. ஆனா மகாராஷ்டிராவில் காங்கிரஸ் கூட்டணியானது மண்ணை கவிச்சு தேர்தல் கருத்து கணிப்புகள் பொய்யாச்சு. அதனால தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பை மக்கள் நம்ப மறுக்கிறாங்க. ஹரியானாவிலும் அப்படிதான், பாஜகவுக்கு எதிரான சூழ்நிலை இருக்கிறது. நிச்சயமாக பாஜக ஹரியானாவில் வெற்றியை பெற முடியாது. விவசாயிகள் போராட்டம் அங்கிருந்து தான் தொடங்கிச்சு. விவசாயிகளுக்கு குறைந்தபட்ச ஆதார விலை தரல, அதனால ஹரியானாவில் பாஜக வெற்றி பெறாது அப்படின்னாங்க. ஒவ்வொரு தேர்தல் நடக்கின்ற பொழுதும் சரி, வருகின்ற கருத்து கணிப்பு பாஜகவுக்கு எதிராகவே இருந்தது. ஆனா யாரும் எதிர்பார்க்காத விதமாக நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவுக்கு மீண்டும் பெரும்பான்மை கிடைக்கும். அதெல்லாம் தாண்டி கூட்டணியுடன் அவங்க நானூறு தொகுதிகள் வெற்றி பெறுவாங்க. எதிர்கட்சி வரிசையில் இருக்கிறவங்க அத்தனை பேரும் ஒன்னா நின்னாலும் அவங்களுக்குள்ள ஒருங்கிணைப்பு கிடையாது அப்படின்னு சொன்னாங்க தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு. ஆனால் வந்த ரிசல்ட்டு பாஜகவுக்கு இருநூத்தி நாற்பத்தி எட்டு தொகுதிகள் தான், கூட்டணியுடன் வந்து இருநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு தொகுதிகள் தான் பாஜக வெற்றி பெற்றது. அதனால சமீபமாக வந்த எந்த தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பும் மக்கள் நம்புற மாதிரி இல்லை. அதனால டெல்லியில இப்போவும் கருத்து கணிப்பு வந்திருக்கிறது. பல ஆய்வு நிறுவனங்கள் என்ன சொல்லியிருக்குது அப்படின்றத முதல்ல உங்ககிட்ட சொல்லிடுறேன். அதற்கு பிறகு அங்க ரிசல்ட் எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு எக்ஸாக்ட்லா சரியா சொல்ல போறேங்க. மக்களுடைய மனதை நான் புரிஞ்சு வச்சிருக்கேன், அதனால ஸ்கிப் பண்ணாத முழுமையா பாருங்க.
போல் ஆஃப் போல்ஸ் அந்த ஆய்வு நிறுவனம் வந்து ஆம் ஆத்மி பார்ட்டி இருபத்தாறு தொகுதிகள் வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பாஜக பொறுத்த வரைக்கும் நாற்பத்தி மூன்று தொகுதிகள் வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. காங்கிரஸ் ஒரு தொகுதி வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்புறம் மேட்ரைஸ் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஆம் ஆத்மி பார்ட்டி முப்பத்தி ரெண்டுல இருந்து முப்பத்தி ஏழு தொகுதிகள் வெற்றி பெறும் அப்படிங்கிறாங்க. பாஜக முப்பத்தி அஞ்சுல இருந்து நாற்பது தொகுதிகள் வரைக்கும் வெற்றி பெறும். காங்கிரஸ் அதிகபட்சமாக ஒன்று அல்லது ஜீரோ தாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் ஜேவிசி போல், இவர் தமிழ்நாட்டை சார்ந்த ஜேவி ஸ்ரீராம், இவருடைய கருத்து கணிப்பு டைம்ஸ் நவுல வந்திருக்குது. அவர் என்ன சொல்றாருன்னா, ஆம் ஆத்மி பார்ட்டிக்கு இருபத்தி ரெண்டு தொகுதிகளிலிருந்து முப்பத்தோரு தொகுதிகள் வரைக்கும் கிடைக்கும். பாஜகவுக்கு முப்பத்தி ஒன்பதுல இருந்து நாற்பத்தி அஞ்சு வரைக்கும் கிடைக்கும். காங்கிரஸுக்கு கிடைச்சாலும் கிடைக்கலாம், இல்லைன்னா அதிகபட்சம் ரெண்டு தொகுதிகள் கிடைக்கலாம் அப்படின்னு ஜேவிசி போல் வந்து சொல்லுதுங்க. அதற்கு பிறகு வந்து பீப்புள் பல்ஸ் இந்த நிறுவனம் தாங்க பாஜகவுக்கு பெரும்பான்மை கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதிகபட்சமாக பீப்புள் பல்ஸ் தான் வந்து நிறைய பேர்கிட்ட போய் கருத்தே கேட்டிருக்குது. சாம்பிள் அதிகமாக இருந்தா ரிசல்ட்டும் துல்லியமா இருக்கும். அதனால பீப்புள் போல்ஸ் என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, ஆம் ஆத்மி பார்ட்டி படுதோல்வி அடையும், பத்திலிருந்து பத்தொன்பது தொகுதிகள் தான் வெற்றி பெறும் அப்படிங்கிறாங்க. ஆனா பாஜக ஐம்பத்தி ஒன்னுல இருந்து அறுபது தொகுதிகள் வரைக்கும் வெற்றி பெறும், காங்கிரஸுக்கு ஒரு இடம் கூட கிடையாது அப்படின்னு பீப்புள் பல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுதுங்க. அதுக்கப்புறம் பீப்புள்ஸ் இன்சைட் அப்படின்றவங்க இருபத்தஞ்சு தொகுதி ஆம் ஆத்மி பார்ட்டிக்கு, பாஜகவுக்கு நாற்பது தொகுதி, காங்கிரஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடங்கள் கிடைக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் பிமார்க் அப்படின்னு சொல்ற ஒரு ஆய்வு நிறுவனம் ஆம் ஆத்மி பார்ட்டிக்கு இருபத்தோரு தொகுதிகளிலிருந்து முப்பத்தோரு தொகுதிகள் வரைக்கும் கிடைக்கலாம். அதே மாதிரி பாஜகவுக்கு முப்பத்தி ஒன்பதுல இருந்து நாற்பத்தி ஒன்பது தொகுதிகள் கிடைக்கலாம், காங்கிரஸுக்கு ஒரு இடம் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்கப்பா. நீங்க பீப்புள் பல்ஸை தவிர மற்ற எல்லாமே வந்து பாஜக ஜஸ்ட்ல வந்து பெரும்பான்மை பெறுகிறது. அப்படி இல்லையா ஆம் ஆத்மி பார்ட்டிக்கும் பாஜகவுக்கும் வெற்றி வாய்ப்பு நெருக்கத்தில் இருக்குது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். தெளிவான ரிசல்ட் வரப்போறதில்ல அப்படின்னு பெரும்பான்மை நிறுவனங்கள் சொல்லியிருக்குதுங்க. ஆனா இடையில எல்லா நிறுவனமும் ஒரு விஷயத்தை நமக்கு தெளிவுபடுத்துகின்றன. என்ன தெளிவுபடுத்துது அப்படின்னு பார்க்கும்பொழுது, காங்கிரஸ் இந்த முறை ஆட்டத்துல இருக்கிறது. காங்கிரஸ் இந்த முறை ஆட்டத்துல இருந்தா என்ன அர்த்தம் அப்படின்னு நீங்க கேட்பீங்க. சிம்பிளுங்க. ஆம் ஆத்மி பார்ட்டிக்கு எதிராக இருக்கக்கூடிய வாக்குகளா இருந்தாலும் சரி, ஆம் ஆத்மி பார்ட்டிக்கு ஆதரவா இருக்கக்கூடிய வாக்குகளா இருந்தாலும் சரி, எல்லாமே வந்து காங்கிரஸுக்கும் போறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. பாஜக டெல்லியில எந்தெந்த இடங்கள்லாம் தோல்வியை தழுவும் தெரியுமா? சிறுபான்மையர் எங்க இருக்கிறாங்களோ அந்த இடத்துல பாஜக மண்ணை கவும். டெல்லியில பதினேழு தொகுதிகளை வந்து பாத்தீங்கன்னா சிறுபான்மையர் வெற்றி வாய்ப்பை தீர்மானிக்கக்கூடியவங்களா இருக்கிறாங்க. எத்தனை தொகுதி? பதினேழு தொகுதி.
அதனால்தான் கடந்த காலங்களில் பாஜக மற்ற இடங்கள்லாம் வந்து ஆம் ஆத்மி பார்ட்டிக்கு வெற்றி வாய்ப்புக்கு நெருக்கமாக வந்தாலும் சிறுபான்மையர் இருக்கின்ற இடத்துல பாஜகவில் வெற்றி வாய்ப்பு கூட நெருங்க முடியாத ஒரு சூழ்நிலை. அதே மாதிரி பட்டியலினத்தை சார்ந்தவங்க இருக்காங்க, ஏழ்மையாக இருக்காங்க இல்லையா, அந்த இடத்துல இருக்கிறவங்க இருக்கிறாங்க. ஸோ இந்த ரெண்டு இடத்திலும் பாஜகவில் உள்ள நுழையவே முடியாத ஒரு சூழ்நிலையாக கடந்த காலங்கள் இருந்து பட்டியலினத்தை சார்ந்தவங்க இருபத்தி ரெண்டு தொகுதியை தீர்மானிக்கிறாங்க. அதனால்தான் பாஜக பொறுத்த வரைக்கும் பதினேழு பிளஸ் இருபத்தி ரெண்டு அப்படி பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஒம்பது தொகுதி ஆம் ஆத்மி பார்ட்டிக்கு சொலையா கடந்த காலங்களில் கிடைச்சிக்கிட்டே வந்தது. அதனால பாஜக எட்டி பிடிக்க முடியாத ஒரு சூழ்நிலை. ஆனால் இந்த முறை காங்கிரஸ் ஆட்டத்தில் தைரியமாக இறங்கி இருக்கிறது. இதற்கு முன்பெல்லாம் ஆம் ஆத்மி பார்ட்டி மீது காங்கிரஸ் வைக்காத விமர்சனத்தை எல்லாம் இந்த முறை வச்சிருக்கிறது. அதனால ஆம் ஆத்மி பார்ட்டிக்கு ஏன்டா ஓட்டு போடணும் அப்படின்னு யோசிக்கிறவங்களா இருந்தாலும் சரி, ஏ பாஜக மதவாத சக்திடா அப்படின்னு யோசிக்கிறவங்களா இருந்தாலும் சரி, ஆம் ஆத்மி பார்ட்டி மூணு முறை வாய்ப்பு கொடுத்தோம், மூணு முறை என்னடா செஞ்சிருக்குது அப்படின்னு யோசிக்கிறவங்களா இருந்தாலும் சரி, அடுத்தது யாருக்கு ஓட்டு போடுவாங்க? ஒன்று பாஜக ஓட்டு போடலாம், அப்படி இல்லையா பாஜக வேணான்றவங்க காங்கிரஸுக்கு ஓட்டு போடலாம். அதனால பாஜகவுக்கு இத்தனை நாளும் எதிராக இருந்த வாக்குகளை காங்கிரஸ் கைப்பற்றுவதனால இந்த முறை டெல்லியில பாஜகவுக்கு பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைப்பதற்கான வாய்ப்பு கிடைத்திருக்கிறது என்பது எல்லாருடைய கூற்று. அதுவே தான் என்னுடைய கூற்றும். ரெண்டாவது, அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய இமேஜ் ஆனது தூள் தூளாயிருக்குது. அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய கட்சி எதற்காக டெல்லியில உதயமாச்சு? ஊழலுக்கு எதிராகத்தான் உதயமாச்சு ஆம் ஆத்மி பார்ட்டி. ஆனா ஆம் ஆத்மி பார்ட்டியிலிருந்து எத்தனை அமைச்சர்கள் ஊழல்னால உள்ள போனாங்க. ஏம்பா அரசியல் பழி வாங்குதல்னு சொல்றாரப்பா நம்முடைய அரவிந்த் கெஜ்ரிவால் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைப்பீங்க. அரவிந்த் கெஜ்ரிவால் சொல்லலாங்க, ஆனால் மக்களுக்கே தெரியுமே மதுபான ஊழல் மூலமாக அவங்க லாபம் பெற்றாங்களா இல்லை என்ற விஷயமானது எல்லாருக்குமே தெரியுமே. ஏன்னா நம்முடைய அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களே சொல்லியிருக்கின்றார், இந்த மதுபான கொள்கையை உருவாக்குனது நான் இல்லை, கையெழுத்து போட்டது மட்டுமே நான் தான். இந்த மதுபான கொள்கை மூலமாக முறைகேடு நடந்திருந்தால் இந்த அமைச்சர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா காரணமாக இருக்கலாம் அப்படின்னு அவர் கை காட்டி விட்டுட்டார். அதனால தான் துணை முதலமைச்சர்ல இருந்து பல அமைச்சர் வரைக்கும் சிறையில் இருந்து அதற்கு பிறகு வெளிவந்தார்கள். அதனால ஒன்று, மூன்று ஆண்டு காலமாக வாய்ப்பு தந்து அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் டெல்லி மக்களுக்கு ஒன்றும் செய்யலை. ரெண்டாவது, ஊழலை ஒழிப்போம் என்று சொல்லிப்புட்டு அண்ணா ஹசாரேவிடமிருந்து பிரிந்து வந்து ஒரு அரசியல் கட்சியை தொடங்கி அதிகாரத்தை கைப்பற்றினால் இந்தியா முழுவதும் ஊழலை ஒழிப்பேன் என்று சொன்ன அரவிந்த் கெஜ்ரிவால் ஊழல்ல சிக்கினதுனால அந்த மக்களை பொறுத்த வரைக்கும் நம்பிக்கையற்று போயிட்டாங்க.
அது மட்டும் கிடையாது, மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் பண்ணாரு இந்த பட்ஜெட் மோது. ஏன்னா டெல்லி என்பது ஒட்டு மொத்தமாக வேலைக்கு போறவங்க தான். குறிப்பா ஒரு லட்சம் ரூபாய்க்கு மேல சம்பளம் வாங்குறவங்களா இருப்பாங்க, இல்லையா ஒரு ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு மேல சம்பளம் வாங்குறவங்க தான் இருப்பாங்க. ஊழியர்களுடைய தோட்டம், ஊழியர்களுடைய தோட்டம் என்றாலே டெல்லி. இப்படி பன்னெண்டு லட்சத்துக்கு மேலாக யாரெல்லாம் சம்பளம் வாங்குறீங்களோ இல்லை சம்பாதிக்கிறீங்களோ அவங்கெல்லாம் வரி கட்ட தேவையில்லை என்று அதிரடியாக அறிவித்தது உண்மையாகவே வந்து பாஜகவுக்கு பெரிய எட்ஜை தந்திருக்கும் அப்படின்றதுல மாற்று கருத்தே கிடையாது. ஏன்னா பட்ஜெட்டை தொடர்ச்சியாக எதிர்க்கிறவங்களை கூட பட்ஜெட்டை தொடர்ச்சியாக எதிர்க்கிறவங்க கூட இந்த முறை பட்ஜெட்டை வரவேற்றிருக்கின்றார்கள். திமுக போன்ற கட்சிகள்லாம் வந்து இந்த பட்ஜெட்ல ஒண்ணுமே இல்லை அப்படின்னு மொத்தமா சொல்லிட்டு போறவங்கலாம் இன்னைக்கு சில விஷயங்களை ஆதரிச்சிருக்காங்க. அதனால இந்த முறை எதிர்கட்சிகள் கூட ஓரளவுக்கு ஆதரிக்கக்கூடிய ஒரு பட்ஜெட்டாக வந்திருப்பதனால நிச்சயமாக அதனுடைய தாக்கம் இருக்கும். அது அத்தனையும் தாண்டி கடந்த காலங்களில் டெல்லி தேர்தலா அமித்ஷாவை பார்க்க முடியாது, நம்முடைய மோடியை பார்க்க முடியாது. ஆனா ஒவ்வொரு முறையும் தலைநகரை நம்மளால ஆள முடியலையே, சுஷ்மா சுவராஜரோட போயிடுச்சு, ஆனால் இந்த முறை நாம கோட்டை விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அமித்ஷாவும் களம் இறங்கியிருக்கின்றாங்க, நம்முடைய மோடி அவர்களும் களம் இறங்கியிருக்கின்றார்கள். அது மட்டும் கிடையாது, எதிரினுடைய வியூகம் என்னன்னா ஒவ்வொரு முறையும் இலவசங்களை அறிவிப்பது. இந்த இலவசங்கள் மூலமாகத்தான் பாஜக ஒவ்வொரு முறையும் விழுந்து விடுகிறது. அதனால இந்த முறை எதிரி எந்த ஆயுதத்தை எடுக்கிறானோ அதே ஆயுதத்தை பாஜகவும் எடுத்திருக்கிறது. நீ ரெண்டாயிரம் ரூபாய் பெண்களுக்கு தருவனா, நான் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் தரேன், அவ்வளவுதான். உன்னால தர முடிஞ்சது. மத்தியிலும் ஆட்சியில் இருக்குது, மாநிலத்திலும் ஆட்சிக்கு வந்தா ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்துக்கிட்டு எங்களால் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் தர முடியாதா? அவ்வளவு மொக்கையாக நாங்கள் வந்து ஆட்சி ஆள்றோம். அப்படி மொக்கையா ஆட்சி ஆண்டு இருந்தா மத்தியில மூன்றாவது முறையாக பாஜக வாய்ப்பளிப்பாங்களா மக்கள்? அதனால நாங்கள் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் தரோம் அப்படின்னு சொல்லிவிட்டாங்க. அது மட்டும் இல்ல, சிலிண்டர் வந்து பாத்தீங்கன்னா விலை குறைக்கப்படும், ஐநூறு ரூபாய்க்கு கொடுப்போம் அப்படின்ற விஷயத்தையும் பாஜக உறுதிமொழி அளித்திருக்கிறது. இதுல இருந்து என்ன தெரிகிறதுன்னு கேட்டீங்கன்னா, கையில மக்கள்கிட்ட பணப்புழக்கம் இல்லை, அதனால பணத்தை நாங்க சர்க்குலேட் பண்றோம் அப்படின்னும், உழைக்காம உங்களுக்கு வாரி தரோம் அப்படின்னு பேராசை காட்டி இருப்பதும், அதெல்லாம் தாண்டி சிலிண்டர் விலை விண்ண துட்டுக்கிட்டே இருக்குது, குறைக்க மாட்டாங்களா அப்படின்னு எதிர்பார்த்தவங்களுக்கு சிலிண்டர் விலையும் குறைக்கிறோம் அப்படின்னு உறுதியளித்து இருக்கின்றாங்கப்பா பாஜக. ஆம் ஆத்மி அட இலவசம் என்ற தூண்டில போட்டா நாங்க சொராவை பிடிப்பதற்கே தூண்டில் போடுவோம் அப்படின்னு பாஜக அவங்களுக்கு, அதாவது ஆம் ஆத்மி பார்ட்டிக்கு பதிலடி கொடுத்துருக்குது. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த முறை டெல்லியில் என்ன ரிசல்ட் வரும்னு கேட்டிங்கன்னா, பாஜக ஜஸ்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா எட்ஜி எடுக்கும். இப்போ பெரும்பான்மைக்கு எவ்வளோ தேவை? எழுபது தொகுதிகள், முப்பத்தாறு தொகுதிகள் இருந்தால் போதும் பாஜகவுக்கு அப்படின்னும் போது பெரும்பான்மையான கருத்து கணிப்புகள் முப்பத்தி அஞ்சுக்கு மேலே தான் வந்து போட்டிருக்காங்க. அதனால் பாஜக எனக்கு தெரிஞ்சு முப்பத்தி ஒம்பது தொகுதிகள் இருந்து ஒரு நாற்பது தொகுதி வெற்றி பெறலாம். அப்படி இல்லையா முப்பத்தி ஆறுலேருந்து முப்பத்தி ஏழு தொகுதிகள் வெற்றி பெறலாம் டெல்லியில். அதற்கான உழைப்பும் அதற்கான ஆதரவு நிலைப்பாடும் வந்து பார்த்தீங்கன்னா பாஜகவுக்கு இருந்தது டெல்லியில் அப்படின்னு வந்து எல்லாரும் சொல்றாங்க. இந்த முறை ஆம் ஆத்மி பார்ட்டியுடைய பிரச்சாரம் வந்து எடுபடலை அப்படின்றது நன்றாக தெரிகிறது. எந்த அளவுக்கு எடுபடலை அப்படின்னு பார்க்கும்போது களத்துல ஆம் ஆத்மி பார்ட்டியானது எதிராளிக்கு தான் தாக்குதலை தொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. எதிராளி தான் வந்து பார்த்தீங்கன்னா தடுத்துக்கிட்டே இருப்பான். ஆம் ஆத்மி பார்ட்டி குற்றச்சாட்டு வச்சுக்கிட்டே போவோம். அந்த குற்றச்சாட்டுக்கு எதிரே இருக்கிறவன் வந்து பார்த்தீங்கன்னா பதிலளித்து கொண்டே இருப்பான். ஆனா இந்த முறை பாஜக அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகள் ஆம் ஆத்மி மீது. ஆம் ஆத்மி தான் வந்து பார்த்தீங்கன்னா தடுப்பாட்டம் ஆடிக்கொண்டே இருந்தார்கள். எப்பா தப்பிச்சா போதும்டா சாமி, இவனுங்க என்னென்னமோ சொல்றானுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சி வரிசையில் இருக்கக்கூடிய பாஜக வைக்கின்ற குற்றச்சாட்டுக்கெல்லாம் ஆம் ஆத்மி இந்த முறை பதில் சொல்லிக்கொண்டே இருந்தது. இந்த முறை அப்பன்ஸ் ஆடலை ஆம் ஆத்மி பார்ட்டி, டிஃபென்ஸ் தான் ஆடி இருந்தாங்க, தடுப்பாட்டம் ஆடி இருக்கின்றார்கள். இப்படி ஆம் ஆத்மி பார்ட்டி டெல்லியில தடுப்பாட்டம் ஆடி நம்ம இந்த கடந்த மூன்று தேர்தலில் பார்க்கவே இல்லை. இந்த முறை ஆடி இருக்காங்கன்னா மக்கள் எதிர்ப்பு மனநிலையில் இருக்கிறாங்க. பாஜக வைக்கின்ற குற்றச்சாட்டும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் நம்மளுக்கு பேரிழப்பை தரும். அதனால பாஜகவுடைய குற்றச்சாட்டு மக்களிடையே போகக்கூடாது என்பதனிலே வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சாரத்தின் போது பாஜக வைக்கின்ற குற்றச்சாட்டுக்கு பதிலளித்துக் கொண்டே இருந்தார்கள். ஸோ மொத்தத்தில் ஆம் ஆத்மி பார்ட்டி எப்போது டிஃபென்ஸ் ஆடிச்சோ, தடுப்பாட்டம் ஆடினாங்களோ, பாஜக சொல்றதுக்கு பதிலளித்துக் கொண்டே இருந்தாங்களோ, அப்போதே வந்து ஆம் ஆத்மி பார்ட்டியானது தன்னுடைய வாதத்தை மக்களிடையே கொண்டு போய் சேர்க்க முடியல, மக்கள்கிட்ட தன்னுடைய வாக்குறுதியை கொண்டு போய் சேர்க்க முடியல. ரெண்டாவது, ஆட்சி கட்டல் இருக்கின்ற போது மக்களுடைய வாக்குறுதியும் நிறைவேற்றவில்லை, மக்களுடைய எதிர்பார்ப்பையும் ஆம் ஆத்மி பார்ட்டி பூர்த்தி செய்யல. அதுவும் இல்லாம மூணு முறை கொடுத்துட்டோம் அப்படின்னு ஒரு சலிப்பும் இருக்கிறது. அதனால் டெல்லியில இந்த முறை நிச்சயமாக பாஜக ஆட்சி வரும். ஆனால் ஐம்பது அறுபது அப்படின்னு எதிர்பார்க்க முடியாது. எனக்கு தெரிந்து எக்ஸாக்டா சொன்னோம்னா ஒரு முப்பத்தாறு தொகுதி பாஜக வெற்றி பெறலாம். ஆம் ஆத்மி பார்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா மீதி இருக்கக்கூடிய ஒரு முப்பத்தி நாலு தொகுதி, அப்படி இல்லைன்னா முப்பத்தி ரெண்டு தொகுதி கைப்பற்றலாம். காங்கிரஸ் ரெண்டு தொகுதி கைப்பற்றலாம் அப்படின்னு எனக்கு தெரியுதுங்க. பிரியங்காலாம் இறங்கி பிரச்சாரம் பண்ணியிருக்கிறாங்கோ. அதனால காங்கிரஸ் ஒரு ஐந்து தொகுதி வெற்றி பெற்றாலும் வெற்றி பெறலாம். யோ, காங்கிரஸுக்கே அந்த நம்பிக்கை இல்லை, ஆனால் உனக்கு இருக்கு பாரு அப்படின்னு சொல்றீங்களா? வரட்டும், எட்டாம் தேதி பார்த்துக்கலாம். மொத்தத்தில் ஆட்சி மாற்றம் உறுதி டெல்லியில், அது மட்டும் அடித்து சொல்லலாம் இந்த கருத்து கணிப்புகள் மூலமாக. நன்றி நண்பர்களே.